omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 13, 2024. நாம் கர்மயோகியாக ஆக வேண்டும். அதன் மூலம் கர்மங்களிலும் திறம்பட செயல்படுவது, வெற்றி பெறுவது உறுதியானதாக இருக்கும், எளிதாகவும் இருக்கும். தடைகளின்றி அனைத்து கர்மங்களும் முடிவடைந்துவிடும். இவற்றிற்காக கர்மங்களை செய்தபடி சில நல்ல நினைவுகளில் இருப்போம். சிவ தந்தையை நமக்கு துணைவராக ஆக்கிக் கொள்வோம். இது பரம அவசியமானதாகும். எவ்வாறு இந்த உலக மக்கள் கர்மங்கள் செய்யும்போது பதற்றத்தோடு கர்மா கான்ஷியஸாக ஆகிவிடுகிறார்கள், அவ்வாறு நமது மனநிலை இருக்கக்கூடாது. பொதுவாகவே மக்கள் கர்மங்கள் செய்யும்போது பதற்றமடைகிறார்கள், எரிச்சல் அடைகிறார்கள், வேலையின் சுமையை அனுபவம் செய்கிறார்கள், கோபம் கொள்கிறார்கள். இவையெல்லாம் நமக்கு நடக்கக்கூடாது. நம்மிடம் முழுமையான ஈஸ்வரிய ஞானம் இருக்கிறது. கர்மங்களின் ஆழமான கணக்கை பற்றிய ஞானம் இருக்கிறது. மேலும் நமக்கு நன்றாக தெரியும், எந்த அளவிற்கு மனம் அமைதியாக இருக்குமோ புத்தி மிக நன்றாக வேலை செய்யும். புத்தி நன்றாக வேலை செய்யுமானால் காரியம் தடைகளின்றி நிறைவேறும். நீங்கள் கணினியில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். புத்தி ஒருமுகப்பட்டிருந்தால் நேரம் வீணாகாமல் வேலை சீக்கிரம் முடிவடைவதை கண்டிருப்பீர்கள். எனவே கர்ம யோகத்திற்கு முக்கியமாக கவனம் செலுத்துவோம். நாம் மற்றும் ஒரு ரகசியத்தை நினைவில் கொள்வோம். எப்போது நாம் கர்மங்கள் செய்தபடி யோகத்தையும் பயிற்சி செய்கிறோமோ அப்போது நமது சக்திகளோடு சிவ தந்தையின் சக்திகளும் இணைந்து விடுகின்றன. அது எத்தனை பெரிய விசை அல்லவா? பின்னர் காரியம் செய்யக்கூடிய திறன் பன்மடங்கு அதிகரித்து விடுகிறது. எனவே எளிதான ஒரு நியமத்தை உருவாக்கிக் கொள்வோம். எப்போது ஒரு காரியத்தை செய்தாலும் அதனை குறைந்ததிலும் குறைந்தது 8 பிரிவுகளாக பிரித்துக் கொள்வோம். ஒவ்வொரு கட்டத்திலும் காரியத்தை செய்ய துவங்கும் முன்பும் ஒரு நல்ல பயிற்சியினை செய்துவிட்டு துவங்குங்கள். மேலும் நீங்கள் பயணம் செய்யும் போதும், அது பேருந்தாகட்டும், பைக்காக இருக்கட்டும் அல்லது காராக இருக்கட்டும், முதலில் பாப்தாதாவை அழைத்து கொள்ளுங்கள். முழு பயணத்திலும் அவர் உங்களோடு இருப்பார். அதிகாலை வேளையில் தன்னைத்தான் நல்ல சுயமரியாதை பயிற்சியினால் சார்ஜ் செய்து கொள்வோம். அதிகாலை வேளை என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். சிலரோ தாமதமாக எழுந்திருக்கிறார்கள். சிலர் அதிகாலையில் எழுந்தாலும் நல்ல யோகத்தின் அனுபவம், ஆனந்தம் அனுபவமாவதில்லை. மனம் அலைபாய்கிறது. அலட்சியம், சோம்பல் ஆகியவை இருக்கின்றன. அப்படிப்பட்ட நேரத்திலும் கூட நல்ல சுயமரியாதை பயிற்சி செய்யுங்கள். நல்ல நேர்மறையான சிந்தனைகளை, ஞானத்தின் சிந்தனைகளை உருவாக்குங்கள். இவ்வாறு சுயத்தின் மனதினை சார்ஜ் செய்யுங்கள்.
கர்மங்கள் செய்ய துவங்கும் முன்பு நினைவு செய்யுங்கள், சுயம் சர்வசக்திவான் என்னோடு இருக்கிறார். மேலும் அவர் என் தலை மீது குடைநிழலாக இருக்கிறார். ஒரு ஒரு நிமிடத்திற்காகவாவது நன்றாக உணர்ந்து பாருங்கள். தொடர்ந்து கர்மத்தை செய்யும் போதும் நீங்கள் அதனை அனுபவம் செய்வது கடினம்தான். தொடர்ந்து பயிற்சியின் மூலம் அது ஏற்படும். ஆனால் முதலில் நன்றாக பயிற்சி செய்து உணர்ந்த பின்பு காரியத்தை செய்ய துவங்குங்கள். சில நேரம் பயிற்சி செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் பரந்தாமத்திலிருந்து இந்த உடலிற்கு வந்திருக்கிறேன். புருவ மத்தியின் குடிலில் வந்து அமர்ந்து விட்டேன். கண்களால் கண்டு கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் நான் மாஸ்டர் சர்வசக்திவான், வெற்றி எனது பிறப்புரிமை என்று பயிற்சி செய்வோம். அவ்வப்போது இந்த படைப்பில் நான் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாவேன் என்று பயிற்சி செய்வோம். அவ்வப்போது நான் மாஸ்டர் ஞானசூரியனாவேன். அவ்வப்போது நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா. இவ்வாறெல்லாம் நல்ல பயிற்சிகளை மனதில் செய்து கொண்டே இருப்போம். நீங்கள் அலுவலகத்தில் அல்லது தொழிலகத்தில் எங்கு வேலை செய்தாலும் உங்களது வேலை செய்யும் இடம் மிகவும் சார்ஜ் ஆகியிருக்கும். நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய அங்கே சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் இருக்கும். அங்கே வருபவர்களுக்கும் அவை கிடைக்கப்பெறும். லட்சியம் வைப்போம். எந்த கர்மத்தின் களத்தில் நான் 4 மணி நேரங்கள், 8 மணி நேரங்கள், 12 மணி நேரங்கள் என்று நேரத்தை செலவழிக்கிறேனோ அதனை மிகவும் சார்ஜாக வைத்துக் கொள்ள வேண்டும். அங்கே யார் வந்தாலும் சரி, சக ஊழியர்கள் அல்லது பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் என்று யார் வந்தாலும் நல்ல சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். இது நமது மிகப்பெரிய சேவையாக இருக்கும். இதற்கு மிகுந்த புண்ணியமும் இருக்கிறது. எனவே வாருங்கள், கர்மங்கள் செய்தபடி சில அலௌகிகமான பயிற்சிகளை மேற்கொள்வோம். அவ்வப்போது நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஃபரிஷ்தா. எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் ஒளி அலைகள் பரவுகின்றன. ஃப்ரீயாக இருக்கும்போது சில நல்ல பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சர்வசக்திவான் என் தலை மீது இருக்கிறார். அவரது சக்திகளின் ஃபவுண்டெயின் என் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு கர்ம யோகியாக கர்மங்களை செய்து செய்து கர்மாதீத நிலையை நோக்கி முன்னேறுவோம். மேலும் இவற்றினால் கர்மத்தின் விளைவும் எந்த தாக்கத்தையும் நம் மீது ஏற்படுத்தாது. omshanti.